இந்த குருவுடைய பார்வை உங்களுடைய 11ஆம் வீடு லாபஸ்தானத்தில் விழுவதனால இதுவரை இல்லாத அளவிற்கு தனுசுக்கு வந்து பணம் பரிவர்த்தனை, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும். ஒட்டுமொத்தத்திலே பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது இருக்கும். அதாவது என்னோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் வந்து மாதம் வந்து 60,000 1 லட்சம் சம்பாதிக்கிறேன், எனக்கு 3 லட்சம் 4 லட்சம் அளவுக்கு உயர்வு கிடைக்கக்கூடிய காலம் தான் இந்த காலம். இந்த தைரியஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக யங்கர் பிரதர், யங்கர் சிஸ்டர்ஸ் இவங்க மூலிமா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஏதோ ஒரு பெனிஃபிட் நடக்க போகுது. ஒன்று கல்யாணத்துக்கோ, இல்லைனா வந்து வியாபாரத்துக்கோ, இல்லைனா வந்து ஹெல்த்துக்கோ, இல்லைனா ஃபேமிலிக்கோ, ஏதோ ஒன்று, அல்லது மாரல் சப்போர்ட்டோ, எங்கோ ஒரு இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய உதவி. எல்லாத்த விட அந்த ஏழாம் பார்வை உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய குரு தான். ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் அடித்தளம் அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் வந்து நம்மளுடைய புத்தி தான். நம்மளுடைய புத்தி மட்டும் சரியாக இயங்குனா நம்மளை எந்த பிரச்சனையும் எதுவும் செய்ய முடியாது. இதை புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சாதவங்க புரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த புத்தியை சரியாக இயக்கக்கூடியது யார் அப்படின்னா, தெளிவில்லாத எண்ணங்கள் வரும்போது புத்தி இயங்காது. தெளிவான எண்ணங்கள் வரணும் அப்படின்னா குரு பலம் வந்து வேணும். விநாசகாலே விபரீத புத்தின்னு நம்ம சொல்கிறோம். யார் ஒருவனுக்கு நேரம் சரியில்லையோ அவன் கண்டிப்பாக தப்பான நேரத்தை, தப்பான மனிதர்களை, தப்பான வார்த்தைகளை, தப்பான செயல்களை தேடி போய் அது மேலே உட்காருவான். யார் உனக்கு நல்லா இருக்க நேரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ, இவனே தப்பு பண்ண போனாலும் அங்கே தெய்வம் தடுத்து அவனை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுவார். இதுதான் நேரம்.